இதை சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, ஐபிஎஸ்ல அப்படி என்ன தான் டயட் எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபோட்மேப் டயட் அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் கூகுள் கூட செக் பண்ணி பார்க்கலாம். ஃபோட்மேப்பை பொறுத்த வரைக்கும் ஃபெர்மெண்டபிள் ஃபுட், ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா ஃபுட்லேயும் ஃபெர்மெண்டபிள் குவாலிட்டி இருக்குது if not stored properly. But எந்த ஃபுட் சப்ஸ்டன்சஸில் அந்த புளிக்கிற போன தன்மை இருக்கோ அந்த டயட் வந்து அவாய்ட் பண்ணணும். Because case ஃபார்மேஷன்லாம் அதில் ஜாஸ்தியாக இருக்கும் இல்லையா? ஸோ ஐபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபெர்மெண்டபிள் ஃபுட்ஸ் கொஞ்சம் அவாய்ட் பண்ணோன்னா கேஸ் இஷ்யூஸ் வந்து குறையும். அதே போல் டைரி ப்ராடக்ட்ஸ், டைரி ப்ராடக்ட்ஸ்னால் நீங்கள் மில்க் மில்க்கு சம்மந்தப்பட்ட பட்டரோ க்ரீமு என்ன நீங்கள் எடுக்கிறீங்களோ அது எல்லாமே வந்து கட் டவுன் பண்ணணும், எல்லாமே குறைக்கணும். ஸோ அது எல்லாமே உங்களோட சிம்டம்ஸ் கேஸ் இஷ்யூஸ் வந்து குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும், சரிங்களா? சில பேருக்கு லூஸ் மோஷன்ஸு நிறையா இருக்கும், அவங்க வந்து இளநீர் அந்த மாதிரி வாட்ரி டீஹைட்ரேட் ஆகிறவங்க அந்த மாதிரி ஐட்டம்ஸ் நீங்கள் எடுக்கலாம். அண்டு கான்ஸ்டிபேஷன் இருக்கிறவங்க ஃப்ரூட்ஸ் எடுக்கலாம், பட் ஃப்ரூட்ஸோட குவான்டிட்டி வந்து அளவாக எடுக்கணும், லிமிட்டடாக இருக்கணும். அண்டு மோர் ஓவர் ஃப்ரூட்ஸ் எடுக்கும் போது நீங்கள் பழசாராக எடுக்கக்கூடாது, நார்சத்தோடு எடுக்கணும். Because already வந்து நம்ம ஃப்ரூட்ஸ் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம், ஏன்னா அதில் சுகர் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்கும் இல்லையா? அது அளவாக எடுக்கும் போது இன்னும் நம்ம பழசாராக போட்டு எடுத்தோம்னா எக்ஸ்ட்ரா ஆடட் ஆன் சுகர் எடுக்கிறோம். சுகர் எந்த ஃபார்ம்லேயும் அவாய்ட் பண்ணுறது ஒரு பெட்டர் ஆப்ஷன். சுகரை பொறுத்த வரைக்கும் டேரெக்டாக நீங்கள் டீயில் மிக்ஸ் பண்ணி எடுத்தாலும் சரி, ஜூஸில் போட்டு குடிக்கிறாலும் சரி, bakery items, cakes, pastries, biscuits, bun, bread எல்லாமே ஹிடன் ஃபார்ம்ஸ் ஆஃப் சுகர் எல்லாமே நீங்கள் கட் டவுன் பண்ணணும். அதோட அளவு வந்து மினிமலாக இருக்கணும், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னஸ். இப்போ டயபெட்டிக் பேஷண்ட் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னர் வந்து மிக்ஸ் பண்ணுவாங்க. ஸ்டீவியா இருந்தாலும் சரி, stevia is a better option. But அதை தவிர்த்து வந்து சுகர் ஃப்ரீ யூஸ் பண்ணுவாங்க, சாக்கரின் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னஸ் வந்து அவாய்டு பண்ணணும், சரிங்களா? இது எல்லாமே சில பேருக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணி விட்டுரும். அதே போல் தயிர், தயிர் கூட சில பேருக்கு பெனிஃபிஷியலாக இருக்கும், சில பேருக்கு அது சிம்டம்ஸ் கேஸ் சிம்டம்ஸ் இன்க்ரீஸ் பண்ணி விட்டுரும். அப்புறம் வெஜிடபிள்ஸை பொறுத்த வரைக்கும் காய்கறிகளில் கேபேஜு, பீன்ஸு, அவரை வகைகள், சுண்டல், பட்டாணி இது எல்லாமே வந்து கொஞ்சம் சிம்டம்ஸ் வந்து கேஸ் சிம்டம்ஸ் இன்க்ரீஸ் பண்ணி விட்டுரும். அந்த அதே சமயத்தில் நீங்கள் இது கட்டாயமாக எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முளைச்ச பயிறு அந்த மாதிரி கொஞ்சம் ஆப்ஷன்ஸ் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சிம்டம்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் when compared to அந்த பட்டாணி, சுண்டல், சரிங்களா? எக்ஸசைசஸை பொறுத்த வரைக்கும் மைல்டு எக்ஸசைசஸ் வந்து ரெக்கமெண்டட். மைல்டு எக்ஸசைஸ்னால் நீங்கள் வாக்கிங்காக இருக்கலாம், ஸ்ட்ரெச்சஸாக இருக்கலாம், யோகாவாக இருக்கலாம். அண்டு கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்காங்கன்னா they can do no more of aerobic exercises as well. And pain ரிலீஃபுக்கு வந்து ஹீட்டிங் பேட்ஸ் வைக்கலாம். அப்டமனில் உங்களுக்கு எப்போ உங்களுக்கு பெயின் ஃபீல் ஆகுதோ அப்போது நீங்கள் வந்து ஹீட்டிங் பேட்ஸ் எங்கே பெயின் ஃபீல் அங்கேருந்து வைக்கலாம். That gives a temporary relief, சரிங்களா? Hope this has helped you. Thank you.